நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் உங்களுக்கு ரெண்டு சாங்கு போட்டு காட்ட போகிறேன். இதோ ஃபஸ்ட்டு சாங் உங்களுக்காக.
நதியே மதுவானால் என் உடலே படகானால்.
நல்லா இருக்குல்ல? அடுத்திருப்பீங்க. இந்த ரெண்டு பாட்டுலையுமே ஒரு விஷயம் ஒரே மாதிரியே வந்து இருக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணீங்களான்னு தெரியல. அது என்ன தெரியுமா? சரி விடுங்க, நானே சொல்கிறேன். ஹீரோயினுடைய ஆக்டிங் தான்.
நதியே மதுவானால் என் உடலே படகானால்.
இந்த ரெண்டு பாட்டையுமே சிவாச்சாரோட இன்னொரு படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாட்டை இன்ஸ்பயர் பண்ணி தான் எடுத்திருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அது எந்த பாட்டு அப்படின்னா, என் தம்பி படத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பாட்டு தான்.
தட்டட்டும் கை தழுவட்டும் திட்டத்தை
இந்த ஒரு பாட்டை இன்ஸ்பயர் பண்ணி தான் நம்ம முன்னாடி பார்த்த அந்த ரெண்டு பாட்டையுமே எடுத்திருக்காங்க. அது எப்படி தம்பி நீ கன்ஃபார்மாக சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ தட்டட்டும் கழுத்தில் விட்டும் சாங்கை எடுத்துக்கோங்க. இதில் சிவாஜியோட ஆக்டிங்கை நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் சிவாஜியோட ஆக்டிங்கை நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஷட்டிலாக ஒரு ஏக்கத்தோட, கோவத்தோட, அப்புறம் கொஞ்சம் பயம், இப்படி எல்லாமே நிறைஞ்சி இருக்கும். ஸோ இந்த ஒரு பாட்டில் சிவாஜி சார் இப்படி நடிச்சிருக்கிறத பார்த்து தான் தங்க சுரங்கம் படத்தில் நதியே மதுவானால் சாங் இருக்குல்ல, அந்த சாங்கில் சிவாஜி சாரை நடிக்க வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் நதியே மதுவானால் சாங்காக இருக்கட்டும், அதே மாதிரி தட்டட்டும் கைத்தில் விட்டும் அந்த ஒரு பாட்டாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் ஒரே மாதிரியான ஆக்டிங்கை கொடுத்துருப்பாரு. இப்போ அடுத்த சாங்கு, இந்த சாங்கை வந்து அதே தட்டட்டும் கயத்தில் விட்டும் சாங்கில் சரோஜாதேவியோட ஆக்டிங்கை பார்த்து பண்ணியிருப்பாங்க. எப்படி நான் இதை கன்ஃபார்மாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ தட்டட்டும் கயத்தில் விட்டும் சாங்கில் சரோஜாதேவியோட ஆக்டிங்கை எடுத்துக்கோங்க. சிவாஜி சார் வந்து சரோஜாதேவி கூந்தலில் இருக்கக்கூடிய பூவை சாட்டையால் பறிக்கிறாரு. இப்போ சாட்டையை வீசும்போது அதில் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்கல்ல சரோஜாதேவி, அந்த ரியாக்ஷனோட சாங் பாடிக்கிட்டே டான்ஸ் வந்து ஆடுறாங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த சிவந்தம்மன் படத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பட்டத்துராணி சாங் இருக்குல்ல, இதில் சிவாஜி சார் வந்து சாட்டையால் அந்த பெண்ணை அடிப்பாங்க. அப்போ அடிக்கும்போது சாட்டையில் அடி வாங்கிக்கிட்டே அந்த பெண்ணும் அதே மாதிரியான ரியாக்ஷனோட பாட்டு பாடுவாங்க, டான்ஸும் ஆடிருப்பாங்க. சரி, இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது என்னன்னா, இப்போ நம்ம பார்த்தோம்ல இந்த ரெண்டு சாங், நதியே மதுவானால் அண்ட் பட்டத்துராணி. இதில் நதியே மதுவானால் சாங் இடம்பெற்றிருக்கக்கூடிய படத்தோடைய டைரக்டர் யாருன்னா டி ஆர் ராமண்ணா. அதே மாதிரி பட்டத்துராணி சாங் இடம்பெற்றிருக்கக்கூடிய படத்தோடைய டைரக்டர் யார் அப்படின்னா சி வி ஸ்ரீதர். இவங்க ரெண்டு பேருமே தட்டட்டும் கைத்தழுவட்டும் சாங்கை எடுக்கும்போது அதை பார்க்கறதுக்காக அந்த செட்டுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போன ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
இங்கே ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில பேர் இந்த செட்டில் இருந்திருக்காங்க. அது யாரெல்லாம்னா ஜாவர் சீதாராமன், அப்புறம் இந்த படத்துடைய கோ ப்ரொடியூசர் வேலாயுதம் நாயர். இவர் தான் நம்ம கேஆர் விஜயாவோட ஹஸ்பண்ட். இவங்க இங்கே பேசிட்டு இருக்கும்போது இதே ஸ்டுடியோவில் பக்கத்து செட்டில் இருந்து டைரக்டர் ஸ்ரீதரும் டிஆர் ராமண்ணாவும் வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இங்கே நடக்க போகிற இந்த ஷூட்டிங்கை பார்க்குறதுக்காக தான்.
இப்போ நான் அதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே அந்த பாட்டோடைய ஷூட்டிங்கில் போய் அதை பார்த்துட்டு தான் இன்ஸ்பயர் ஆகி டிஆர் ராமண்ணா தன்னோட படமான தங்க சுரங்கத்தில் அந்த ஒரு சாங்கில் இந்த விஷயத்தை யூஸ் பண்ணியிருப்பார். அதே மாதிரி ஸ்ரீதரும் தன்னுடைய சிவந்தம்மன் படத்தில் இந்த ஒரு சாங்கை இன்ஸ்பயர் ஆகி எடுத்திருப்பார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தங்க சுரங்கம் வந்து மார்ச் இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலையும் சிவந்தமன் படம் வந்து ஒன்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலையும் வெளிவந்திருக்கு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? ஆனால் இதுதான் உண்மை. சரி, ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த ரெண்டு பாட்டை பற்றியும் அந்த ரெண்டு பாட்டை எடுக்கிறதுக்கு இன்ஸ்பயராக இருந்த அந்த மூணாவது பாடல், அதாவது என் தம்பி படத்தில் இடம்பெற்று இருக்குல்ல தட்டட்டும் கைத்தழுவட்டும், அந்த ஒரு சாங்கை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த மூணு சாங்லேயுமே உங்களுக்கு எந்த சாங் பர்டிகுலராக பிடிக்கும் அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம் எந்த ஒரு சாங் அதிக மக்களால் பார்க்கப்படுது அப்படின்றத. சரி, ஓகே, இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.